Welcome to Hema's language channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் இருக்க துணைப்பாடமான கங்கை கொண்ட சோழபுரம். இந்த துணைப்பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இயல் 2, அந்த துணைப்பாடத்தை தான் பார்க்க போகிறோம். கயலினி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். ஏன்? இந்த விடுமுறை நாள்களை அவள் மகிழ்வுடன் கழிக்கப் போகிறாள் அல்லவா, அதனால்தான். அன்பு தரும் ஆசை பாட்டியின் ஊருக்கு புறப்பட தயாராகிவிட்டாள். வாருங்கள் குழந்தைகளே, நாமும் அவள் மகிழ்ச்சியில் பங்கெடுத்து கொள்வோம். சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில் தான் உள்ளது அந்த ஊர். தன் தாயுடன் பேருந்தில் ஏறி சன்னலோரம் அமர்ந்து கொண்ட அவளுக்கு வாயெல்லாம் ஒரே பாட்டு தான். 6 சட்டம் 100 பண்ணி 56 ரயில் வண்டி, கங்கை கொண்டான் மண்ணெடுத்து கிண்ணுதுப்பா ரயில் வண்டி. அவள் பாட்டி சொல்லி கொடுத்த நாட்டுப்புற பாட்டு தான் அது. இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்குமே அவள் எங்கே செல்கிறாள் என்று. ஆமாம், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு தான் அவள் செல்கிறாள். அவள் பாட்டி இந்த விடுமுறையில் சில இடங்களுக்கு அழைத்துச் செல்வதாக கூறியிருந்தாள். அதுதான் கயலினியின் துள்ளலுக்கு காரணம். ஊர் வந்ததும் அவள் பாட்டி அவர்களை வரவேற்க பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தார். பாட்டியை கண்டதும் ஓடி சென்று ஆற தழுவிக்கொண்டாள் கயலினி. பாட்டி பாட்டி, நீங்கள் தொலைபேசியில் சொல்லி கொடுத்த பாட்டு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதில் கங்கை கொண்டான் மண் எடுத்து என்று வருதில்ல, அப்படின்னா என்ன பாட்டி என கேட்டாள். ஓ, அதுவா, சோழர்கள் காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராசேந்திர சோழன் எனும் மன்னன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்தான். அதன் அடையாளமாகத்தான் அவனை கங்கை கொண்டான் என்று சொல்கிறோம். அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகத்தான் உருவாக்கிய புதிய நகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரும் வைத்துவிட்டான் என்று பதிலளித்தாள் பாட்டி. வெற்றி திருநகரான கங்கை கொண்ட சோழபுரம் கங்காபுரி என்றும் கங்காபுரம் என்றும் புலவர் பெருமக்களால் போற்றப்பெற்றுள்ளது. கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரி பரந்த கர்ப்பம் என்று ஒட்டக்கூத்தர் குறிப்பிடுகிறார். ஓ, அப்படியா, நம் ஊருக்கு இப்படித்தான் பெயர் வந்ததா? சரி பாட்டி, எங்கேயோ அழைத்துச் செல்கிறேன் என்கிறீர்களே, போகலாமா என்றாள் கயலினி. முதலில் சாப்பிட்டு ஓய்வெடு, பிறகு போகலாம் என்ற பாட்டி அவர்களை வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள். சிறிது ஓய்விற்கு பிறகு மீண்டும் பாட்டி என்று இழுத்தாள் கயலினி. சரி சரி, நான் புரிந்து கொண்டேன், வா போகலாம் என்று பாட்டி கூற இருவரும் சோழ நாட்டுக்கு வளம் சேர்த்த சோழ கங்கத்தை அடைந்தனர்.
இதுதான் சோழகங்கம். பார்த்தாயா இந்த அழகை என்று பாட்டி சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் கயலினி, பாட்டி இது என்ன பொன்னேரின்னு எழுதியிருக்கு, நீங்க சோழகங்கம்னு சொல்றீங்க என கேட்டாள். ஆமாம், சோழகங்க பேரேரிதான் இன்று பொன்னேரின்னு பெயர் மாறியிருக்கு. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இதனால் பாசன வசதி பெற்று உழவு தொழில் தழைத்தோங்கியது என்றாள் பாட்டி. மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளியில் 16 கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டி நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்ததை கற்பனையில் கூட எண்ணி பார்க்கவே கயலினிக்கு கடினமாக தோன்றியது. பாட்டி, இது அவ்வளவு எளிமையான செயலன்று என்று சோழர்களின் நீர்ப்பாசன முறையை எண்ணி வியப்புற்றாள். இருவரும் பேசிக்கொண்டே கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தனர். கோவிலை பார்த்ததும், இதுவும் தஞ்சை பெரிய கோயில் போன்ற அமைப்பிலேயே உள்ளதே வியப்புடன் கேட்டாள் கயலினி. ஆமாம், இருந்தாலும் இக்கோயில் ராசேந்திரனின் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை விட உயரம் குறைவானதுதான் என்றாள் பாட்டி. அது என்ன பாட்டி என்று கோவிலின் விமானத்தை பார்த்து கேட்டாள் கயலினி. அதற்கு பாட்டி, அதுதான் விமானம். அங்கே பார், விமானத்தின் உச்சியில் பொருத்தப்பட்டுள்ள மிக பெரிய வட்ட வடிவக்கல். அது 34 அடி குறுக்களவு கொண்டது. மேலும் இது ஒரே கல்லால் அமைக்க பெற்ற விமானம் என்று கூறி கயலினியை வியப்படைய செய்தாள் பாட்டி. பாட்டி, அதோ பாருங்கள் நந்தி, இது கல்லால் செதுக்கப்பட்டது தானே என்று கூறிக்கொண்டே ஓடிப்போய் அதனை தொட்டு பார்த்தாள் கயலினி. இல்லை இல்லை, இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது என்று உரைத்தாள் பாட்டி. அழகு மிளிர்ந்த இச்சிலையை கண்டபடி உள்ளே சென்றாள் கயலினி. என்ன பாட்டி, கோவிலின் வாயில் இவ்வளவு உயரத்தில் உள்ளதே என்றாள் கயலினி. ஆமாம், எல்லா கோவிலின் வாயில்களை காட்டிலும் தரைமட்டத்திலிருந்து 20 அடி உயரத்தில் இருப்பதே இதன் சிறப்பு என்று கூறிய பாட்டி கயலினியை உள்ளே அழைத்துச் சென்றாள். படியை கடந்து ஏறியதும் வாயிற்காவலர் சிலைகளை கண்டு களித்தாள் கயலினி. அவற்றை பார்த்ததும் அவளுக்கு அடக்க முடியாமல் சிரிப்பு பொங்கியது. தூண்களிலும் கோவில்களிலும் இருந்த சிற்பக்கலைகளைக் கண்டு களித்தாள் கயலினி. கோயிலின் வடக்கு பக்க நுழைவாயிலின் இரு பக்கங்களிலும் உள்ள கலைச்செல்வி மற்றும் சண்டேசுவர அனுக்கிரகமூர்த்தி ஆகிய சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை என்பதை பாட்டி மூலம் அறிந்து கொண்டாள். பாட்டி, இங்கே பாருங்க, சிங்கம் வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் இருக்கிறதே என்றாள் கயலினி. அதற்கு பாட்டி, அதுதான் சிங்கமுக கிணறு என்றாள். என்னது, சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறா என்று தன் இரு கைகளையும் கன்னத்தில் வைத்தபடி சோழர்களின் கலையை எண்ணி வியந்தாள். தமிழர்களின் கலைத்திறமையைக் கண்டு உள்ளம் மகிழ்ந்த அவள் கலைக்கூடத்தை விட்டு வரவே மனமில்லாமல் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். இந்திய சிற்ப வரலாற்றில் கங்கை கொண்ட சோழபுர சிற்பங்கள் தமக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளன.
கலை அழகும் புது பொலிவும் கொண்ட சிற்பக்கூடமாகவே கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அறிவித்துள்ளது. நமக்கெல்லாம் பெருமைதானே? என்ன குழந்தைகளே, கயலினியோடு நாமும் அருமையும் பெருமையும் மிக்க கங்கை கொண்ட சோழபுரத்தை சுற்றி பார்த்து விட்டோமே. இப்போது உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? நாம் மீண்டும் சந்திப்போமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.